எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
ம் maggi soup பண்ண போறோம்.
வாங்க வாங்க.
நூடுல்ஸ்னா கொஞ்சம் maggi noodles maggi noodles கிடையாது, கொஞ்சம் சூப் மாதிரி, கொஞ்சம் தண்ணி maggi soup மாதிரி சூப் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியோட கல்ல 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 கல்ல
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்.
எப்படி இருக்கு? நிஜமா அழகான சூடா இருக்குப்பா.
என்ன
ம்
எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
ம் ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க வாங்க. சகஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
பாய்.
ஆ அப்புறம் அதுக்கு வந்து என்ன பண்றோம்னா ஒரு maggi noodles நாலு இருக்கு. இப்ப ஜாலியா உட்காந்து எப்படி எல்லாம் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஸோ பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு ஒரு லைக்கை போட்டு பாருங்க நண்பர்களே. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் பாருங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜாலியா ஒரு நூடுல்ஸ் வீடியோ போட போறோம். அது சிம்பிளா தான், அதிகமெல்லாம் கிடையாது. நாலே நாலு ஒரு பேக்கு ஃபுல் பேக் இருக்கு. அதுல வந்து நாலு நூடுல்ஸ் இருக்கு. ஸோ வந்து அதை வச்சு அழகான ஒரு maggi நூடுல்ஸ்னா கொஞ்சம் maggi noodles maggi noodles கிடையாது, கொஞ்சம் சூப் மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமான. ஆனா இதுக்கு முட்டை எதுக்கும் போட மாட்டோம். இப்போ அதுக்கு என்னென்ன வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு என்ன என்ன வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு சில்லி வச்சிருக்கோம். ப்ளஸ் வந்து வெட்டி வச்ச ஆனியனு, பூண்டு வாசத்துக்கு கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் கேரட், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு சூப்பரான அந்த maggi யை போட்டு அப்படியே சுவையா சாப்பிட போறேன் நண்பர்களே. அப்படியே நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்க்கறது நீங்க ஆதரவு கொடுங்க. ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து நான் தண்ணியில கழுவிட்டு அழகா ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சிடலாம். ஓகே, சின்ன சின்ன கட் பண்ணி வச்சு. உனக்கு பசி எடுக்குதா? ம், அதை கட் பண்ணு, கட் பண்ணி. சரி, ஒன்றும் பிரச்சனை. அப்பா சரியான சூடா இருக்கு, முடியல.
ஒரு புடி தண்ணி எடுத்து வந்துருங்க, அடுப்பு எரியல.
ஓகே ஓகே ஓகே. அடுப்பு பயங்கரமா இருக்குதுங்க. கேரட்டு எல்லாம் மொத்தமா போட்டு கேரட்டு, சில்லி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு பயங்கரமா வந்துருச்சு. இப்ப என்ன பண்றேன்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த பொடியை வந்து எல்லாரும் லாஸ்டா போடுவாங்க, அந்த மாதிரி போடவே கூடாது. இதை மெயினா தான். இது கொஞ்சம் வித்தியாசமா
சட்டி கருகுது, தீ அதிகமா
அப்படியே அழகா அப்படியே இருந்து லைட்டா தண்ணியை ஊத்தி வேணும்தான். வா, புகை அடிக்குதுங்க. தேவையான அளவு தண்ணி அடிச்சு வேணும்னா. ஆ,
பாவா
பாருங்க நண்பர்களை, தொடர்ந்து பாருங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க எப்படி.
பாவா.
ம் ஓகே ஓகே ஓகே. இப்போ என்ன பண்ணா maggi எடுத்து போட்டுற வேண்டியதுதான்.
நான் எடு குடு.
டூ
நான் நான் நான்
த்ரீ ஓகே ஃபோர். இது நாளையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு முட்டை கிடையாது, maggi soup மாதிரி இது.
நான் என்ன பண்ணேன்?
சரிங்களா? இது நூடுல்ஸ்னா நம்ம தண்ணி ட்ரை ஆக கூடாது. இது வந்து maggi soup மாதிரி சூப் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியோட வச்சு அதை நீங்க சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறம் சொல்லுங்க. இந்த நல்லா இருக்கா தயவு செய்து முட்டையை போட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அப்படி முட்டையை எங்க பாருங்க நண்பர்களே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது காமி அப்படியே எப்படி இருக்குன்னு பாரு. நான் வாசம் எப்படி இருக்கு, பயங்கரமா இருக்கு.
பாத்தீங்கன்னாக்கா நல்லா பொல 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 பொலன்னு.
கல்ல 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 கல்லன்னு கட்டி வச்சு வாவ்,
இங்க வா.
ஒண்ணு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே நண்பர்களே, வாங்க நீங்களும் இந்த மாதிரி ஜாலியா maggi noodles பண்ணுங்க. பண்ணிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க நண்பர்களே. ஸ்பூன் இருக்கா? கொஞ்சம் முன்னாடி போட்டு கரெக்டா எடு. இந்த திங்கிட்டதையும் இதையும் எடு. நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா, நல்லா சூடா இருக்குன்னு நினைக்கிறேன். அழகான சூடா இருக்குப்பா, சாப்பிடுற டேஸ்ட் ம் சூப்பரா இருக்கு நண்பர்களே. நிஜமா சொல்றேன், எதையுமே வந்து கருவ விடாம நீட்டா பண்ணிட்டு சரியான பதத்துல பண்ணி பார்த்துட்டு தின்னு பார்த்துட்டு சொல்லுங்க. முட்டை போடாதீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்க நம்மளே. செமையா இருக்கு. எப்படி பாருங்க, அழகான சூடு பா, சூப்பர் சூப்பர் டேஸ்ட். ஆ சூடு இல்லையா? பாருங்களேன், அந்த இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு ஆளுக்கு அங்க எச்சி விடுதுன்னு நினைக்கிறேன் பார்க்க, அப்படித்தானே இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியா சாப்பிடுங்க. இது ஃபுல்லா சாப்பிடுவோம். சூப்பு இந்த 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 உள்ள இருக்கிற அந்த கூவான்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி குழம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது சாப்பாட்டுக்கும் மலேசியா சைட்லாம் சாப்பாடு இதை யூஸ் பண்றாங்க நண்பர்களே. சாப்பாடு அந்த ரைஸை வச்சு உண்மையை நாட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மலேசியன் நண்பர்கள் யாரும் பார்த்தார்கள்னா Maggi soup plus white rice வச்சு இந்த மாதிரி இந்தோனேஷியா, மலேசியா அந்த சைடு அந்த சரௌண்டிங் உள்ளவங்க இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. சிங்கப்பூர்ல உள்ளவங்க இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அங்க வந்து தொம்மியம் அப்படிங்கிற தொம்மியம் பிளஸ் ஒயிட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமா சாப்பிடுவாங்க. இதுவும் இந்த maggi soup பிளஸ் வந்து இந்த மாதிரி ரைஸ் பக்கத்துல வச்சு சாப்பிட்டாங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். ஏன்னா அந்த கூவா ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆஹ் பாருங்க,
செமையா இருக்கு.
ம் நீ எப்படி இருக்க பார்த்து சொல்லு, எப்படின்னு சொல்லு.
செமையா இருக்கு.
நீ சாப்பிட்டு முடிச்சிடுமா? பாருங்க செமையா இருக்கு. இந்த மாதிரி வீடியோ போட தொடர்ந்து ஆதரவு நண்பர்களே, ஜாலியாக சப்போர்ட் பண்ணுங்க. இந்த காரம்
காலை எழுப்பிட.
வாடையா இருக்குது. எப்படி சாப்பிடுன்னு பாருங்க.
எப்படி இருக்கு? நிஜமா சொல்லு, டேஸ்ட் சொல்லு, பொய் சொல்லக்கூடாது. ஓகேவா?
நிஜமாவே சூப்பரா இருக்கு.
அந்த ஒரு அந்த முட்டை ஸ்மெல் எதுவுமே நம்ம முட்டை எதுவும் ஆட் பண்ணாம இருக்கு, ஒரு வித்தியாசமான அந்த இது நல்லா இருக்கும். ரைஸுக்கு சூப்பரா இருக்கும் நண்பர்களே. இந்த மாதிரி நிஜமா சொல்றேன், நீங்க பண்ணி பார்த்து சொல்லுங்க நண்பர்களே.
ஒரு கவுச்சு இல்ல, ஒண்ணும் இல்ல, காரம் இல்ல,
ஆஹ் அதுதான் மெயின். அந்த முட்டையோட ஸ்மெல்லாம் வராது. இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா இது maggi soup னு சொல்லுவாங்க. பிளஸ் இன்னும் வந்து கொஞ்சம் தண்ணி ஒரு மாதிரி கூவா மாதிரி வைப்பாங்க. கூவானா கொஞ்சம் தண்ணியா வைக்கிற மாதிரி வைப்பாங்க. இது கொஞ்சம் நார்மலா வச்சிருக்கோம். பாருங்க, நூடுல்ஸ்னா ஃபுல்லா வந்து ட்ரை ஆயிடும், தண்ணி கிண்ணி எதுவுமே இருக்காது. என்ன சொல்றேன்? ஓகே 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 நம்மளே தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அடிச்சு பிரிச்சு மேயிறாங்க, அவ்வளவுதான்.
காரம் கம்மியா இருக்கு. அதனால கொஞ்சம் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆமா
அப்படியே சேர்த்து அப்படியே
ஆஹ் போடு போடு, ஆ போடு போட்டு தள்ளு போட்டு தள்ளு. ஆஹ் எப்படி இருக்கு? Super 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 super. எப்படி இருக்கு சாயா? ம் ஆஹ் செமையா இருந்துச்சு பாத்தீங்களா? இது மாதிரி கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க சின்ன வயசுல. இந்த மாதிரி சும்மா ஆஹ் ஒரு மாதிரி அடுப்புல வச்சு
ஆ மிளகா கழிச்சிட்டேன் பாய்.
ஆஹ் சரியான முறை போற தண்ணி வச்சுக்கப்பா. ஏன்ப்பா நீ ஒண்ணு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ? ஆங்கிறாப்ல முடியல.
மிளகா மிளகா கழிச்சிட்டே நமக்கு காரம் ஒத்துக்காது.
இரு இரு டம் டம்ப்ளைனுக்கு இப்படி தட்டு சூப்பரா இருக்குன்னு சொன்னாரு. ஓகே, தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க என் சேனலை, Ungal Mani channel. Okay, like share bye. இதே மாதிரி நெக்ஸ்ட் வேற எதுவும் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் சொல்லுங்க நண்பர்களே. ஓகே பாய் நண்பர்களே. Okay bye.